வீட்டு பக்கம் சின்ன பையன் எப்பயுமே கிரிக்கெட் தாங்க விளாடுவாங்க. அவங்களுக்கு வேறு கேம் விளாட்றதுக்கு ஏதாவது திங்ஸ் வாங்கி தரலான்னு எனக்கு தோணுச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஒரு பொருள் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேங்க. இன்றைக்கி தான் கைக்கு கிடச்சிச்சு. இதை ஓப்பன் பண்ணி வெளியே எடுத்துக்கலாம். இது வேறு எதுவும் இல்லை, வாலிபால் தாங்க வாங்கியிருக்கேன். அந்த இடத்துல வந்து வாலிபால் விளாட்றதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்குன்னு எனக்கு தோணுச்சுங்க. இது வந்து நிவியா பிராண்டில் இருந்தால் வாங்கினேன். இதோட ரேட்டு ஐநூறுரூவாய்க்கு வாங்கினேங்க. இதை ஓப்பன் பண்ணி இதை வெளியே எடுத்துக்கலாம். கலர் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இதை மேட்ச் பாலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம ட்ரைனிங் பாலாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கடுத்து இதை எடுத்தோம் அப்படின்னா அந்த காற்று அடிக்கிறதுக்கும் காற்றை வந்து கொஞ்சம் குறைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு அந்த நீடில் தந்திருக்காங்க. பால் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காற்று கொஞ்சம் அடிக்கணும், கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது ஏர் இதில். சரின்னு சொல்லிட்டு காற்று அடிச்சுட்டு சும்மா வந்து நான் வந்து டச் எடுத்து பார்த்தேன். சூப்பராக தாங்க இருக்குது வாலிபால். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸ்கூல் டைமில் வந்து வாலிபால் வந்து விளாண்டதுங்க. அந்த டயத்தில் வாலிபால் விளாடணும்னு ஆசை இருக்கும், ஆனால் வாலிபால்லாம் வாங்கினதில்லை. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வாலிபால் எடுத்துகிட்டு சின்ன பையங்களுக்கோட சேர்ந்து விளாட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. எல்லாத்துக்கும் வந்து போட்டு வந்து விளாண்டோம். அவங்களுமே வாலிபால் ஸ்கூலில் விளாட்றாங்க, அதனால கொஞ்சம் நல்லா தான் அடிக்கிறாங்க. எனக்குமே ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க அந்த டச் எடுத்து அப்படின்னா. அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சம் விளாண்டு பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சுங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் சின்ன பிள்ளைங்க எல்லாமே சேர்ந்து விளாண்டு பார்த்தோம். எல்லாமே ஹாப்பி. அவங்க வந்து பாலில் வந்து அப்படியே விளாட்றது அவங்களுக்கு ஒரு ஹாப்பிங்க. இது வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா வியூ ப்ராடக்ட்டில் அந்த வாலிபாலோட லிங்க் ஆட் பண்ணியிருக்கேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள்.